அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு முக்கியமான நூல் வெற்றி சிந்தனைகள். பதிப்புச்செம்மல் ச மெய்யப்பன் அவர்களுடைய நூல் அது. மணிவாசகர் பதிப்பகம். கிட்டத்தட்ட தொண்ணூற்றி எட்டில் வந்திருக்குது. பல பதிப்புகள் வந்திருக்கு. பதினைந்து ரூபாய் தான் விலை. ஒரு ரொம்ப ஒரு அருமையான ஒரு பேராசிரியர். அதோடு வந்து நிறைய நூல்கள்லாம் எழுதியிருக்காரு. திருக்குறள் இயக்கம், திருமுறை இயக்கம், தமிழிசை இயக்கம், தமிழ் வழி கல்வி, தமிழ் இயக்கங்களில் முழுமூச்சுடன் செயல்படுதல், உழைப்பு உழைத்தல், தமிழ் புலவர் குழுவின் துணைத் தலைவர் இப்படிலாம் இருந்திருக்காரு. பதிப்பு குழு உறுப்பினர் இருந்திருக்கார் பல்கலைக்கழகத்தில். நிறைய அறக்கட்டளைகள் நிறுவி செயலாற்றி இருக்கார். நிறைய நூல்களுக்காக பரிசு எல்லாம் வாங்கியிருக்காரு. தமிழ்வேள், தமிழ் நெறி காவலர்ன்ற ப பட்டமெல்லாம் வாங்கியிருக்கார் இவர். விருதுகள்லாம் பதிப்புச்செம்மல்னு இவளை பாராட்டியிருக்காங்க. இவர் சொல்கிறது வெற்றிக்கு வழி சிந்தனைகள். கிட்டத்தட்ட ஆயிரம் சிந்தனைகள், நூறு சிந்தனைகள் போட்டாங்களா, ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. அதனால ஆயிரம் சிந்தனைகளை தொகுத்து நூலாக போட்டிருக்காங்க. இந்த பொன்மொழிகளை வச்சு எல்லாருமே இங்கே இந்த பொன்மொழிகள் சோறு மனம் சோறு வரும்போது படித்து பயன்பெறலான்ட்டு இன்பம் நல்குவை, உடல் நலத்தை நல்குவை எல்லாத்தையுமே இருக்குது, எல்லாமே இருக்குது. மனம் உடல் நலம் கொடுப்பவை எல்லாமே இருக்குது. இவருடைய கவிதை அழகு, இசை அழகு எல்லாமே இருக்குன்றாங்க. நிறைய இது பழக்கூடைன்னு சொல்கிறார் அது அவர். அதாவது நூறு எண்பது நூறுன்னு போட்ட போட ஆயிரம் போட்ட போட நல்லா வரவேற்பு இருந்துச்சுங்கிறாரு. சான்றோர்களின் பொன்மொழிகளை எப்பவும் நம்ம வந்து கேலண்டரில் தினமலர்ல எல்லாம் பார்த்துருக்கோம், ஒற்றை வரியில் வரும். அது மாதிரி நிறைய சிந்தனைகள், ஆயிரம் சிந்தனைகள் எல்லாமே Socrates, Plato, Aristotle, Milton, John Herbert, Spanish அறிஞர், அதாவது நாடுகள் சம்மந்தப்பட்ட பழமொழிகள், அறிஞர்கள் சம்மந்தப்பட்ட மொழிகள், தத்துவவாதிகள் சம்மந்தப்பட்ட பழமொழிகள், பொன்மொழிகள் எல்லாமே இதில் கொடுத்துருக்குறாங்க. ஒரு மனிதன் தலை சிறந்த நண்பர் நண்பர்கள் வந்து அவருடைய பத்து விரல்கள். எளிய உணவு சிறந்ததான், அதிக உணவு வகை அதிக நோய்களை கொண்டு வருகிறது. தனக்கு தெரிஞ்சதை மட்டும் பேசினாக்கா உலகத்தில் முழு அமைதி நிலவுன்னு சொல்கிறாங்க. அமைதி இல்லாத இடத்தில் இன்பம் இருக்க முடியாது. ஒவ்வொரு நாளும் ஆண்டில் மிகச்சிறந்த நாள் என்று உள்ளத்தில் எழுதிக்கொள். உழைத்து போராடாமல் வெற்றியை ஈட்ட இயலாது. நடந்தால் நாடெல்லாம் உறவு, படுத்தால் பாயும் பகை. அப்புறம் பேசுவது நன்றாக பேசுவது நன்றாக செய்வதே நல்லதுன்றாங்க எந்த செயலையும். அப்புறம் மெதுவாக பேசு, அது உன் ரகசியங்களை பாதுகாக்கும். நல்ல எண்ணத்தோடு இரு, அது உன் நடத்தையை பாதுகாக்கும்னு வள்ளலார் சொன்னாராம். அது மாதிரி நன்மையை நூறு பேர் விரும்புவார்கள், ஆனால் உண்மையை சிலரே விரும்புவார்கள் அப்படின்னு காந்தியடிகள் சொன்னாராம். மனதை பொத்தல் குடிசையாக வைத்திராமல் எந்த புயலையும் தாக்கும் இரும்பு கோட்டையாக வைத்திருக்க கற்க வேண்டும்ங்கிறாரா மூவ. விக்டர் ஹியூகோ சொன்னாராம், மக்களிடம் சக்தி இருக்கிறது, அவர்களிடம் இல்லாதது எதையும் செய்ய வேண்டும் என்ற மன உறுதி. ஒவ்வொரு வார்த்தையும் நம்ம படிச்சுட்டு நினச்சி யோசித்து பார்க்கலாம், அது கரெக்டாக எவ்வளோ பொருத்தமாக வருதுன்றத.
கிழவன் தேவர்களே, கிழவனு கிழவனுடைய அறிவு முதிர்ச்சியும் நடுவயதுக்காரனுக்குள்ள மன உறுதியும் இளைஞர்களுக்கு உரிய உற்சாகமும் குழந்தையின் இதயம் எனக்கு எப்போதும் நிலைத்திருக்கும்படி அருள் செய்வீர் அப்படின்னு சொன்னாராம் பாரதியார். உடற்பயிற்சி செய்வது நல்லது மாதிரி படிப்பது மனதுக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு ரிச்சர்ட் ஸ்டீலி சொன்னாராம். அன்பை உண்மையாக எதிர்பார்த்து நின்றால் உனக்காக அன்பும் காத்து கொண்டிருக்கும், ஆஸ்கார் வைல்டு. அது மாதிரி எடிசன், நூலகம் இல்லாத வீடு ஜன்னல் இல்லாத வீடுன்னு சொன்னாராம். பெர்னாட்ஷா, என் தாய்மொழியை செம்மையாக பயன்படுத்த தெரியாதவனுக்கும் தன் தாய்மொழியே, பிற மொழியில் நல்ல புலமை வராது. லாலா லஜபதி ராய் என்ன சொன்னார்னா, விழிப்புடன் செயல்பட்டு வாழ்ந்து வருகிற எந்த ஒரு சமுதாயத்தையும் நாட்டையும் எந்த எதிரியாலும் அடக்கிட முடியாது. நல்ல குடும்பம் பல்கலைக்கழகம் அப்படின்னு சொன்னாராம் பாரதிதாசன். நடக்காதவன் கால்களில் சிலந்தி கூடு கட்டும்னு சொல்லதான் ஏ எகிப்திய பழமொழி. நடக்கிறத பற்றி அவ்வளோ நல்லா, ஹெல்த்தை பற்றி அவ்வளோ வருது. நிறை கண்டால் போற்றுங்கள், குறை கண்டால் ஒன்றும் சொல்லாதீர்கள்னு சொல்கிறது தான் பைபிள். நூலகம் என்பது ஆட ஆடம்பரமான ஒன்றல்ல, வாழ்க்கையின் இன்றியமையாத தேவைகள் அதுவும் ஒன்றாகும் அப்படின்னு ஹெச்வி ஃபீச்சர் சொன்னாராம். ஏன்னா அதுதான் வந்து நமக்கு எப்பவுமே தேவை, அது எது உண்மைன்றது சொல்லுது. அது ஒழுக்கத்தை விட சிறந்த உடை இல்லைன்னு கலீல் கிப்ரான். நண்பனுடைய வழியில் செல்வது மனிதனுடைய இயல்பு, எனவே நண்பனை தேர்ந்தெடுப்பதில் ஒவ்வொருவரும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் நபிகள் நாயகம் சொன்னதாராம். அது மாதிரி நாம் வாழ்வதற்காக கற்பதில்லை, வாதம் புரிவதற்காக கற்பிரோ கற்கிறோம் சொன்னாங்களா செனேகா. புதியதோர் உலகம் செய்வோம் சொன்னார் பாரதிதாசன். ஒருவரும் துரத்தாவிடனும் தீயவர் பயந்து ஓடுவர், நல்லவர் எப்பொழுதும் ஏறு போல வீட்டிருப்பார் விவிலியம் சொன்னிச்சான். மனிதனுடைய க வலிமையை அளிப்பன மூன்று: அச்சம், கவலை, நோய். சோம்பல் என்பது, இது வந்து ஹிப்ரு பழமொழியா. சோம்பல் என்பது மனதின் உறக்கம், பிரான்ஸ் பழமொழி. முதியோர் இருக்கும் ஒவ்வொரு வீட்டிலும் ஓர் ஒளிமிக்க மணி இருக்கிறதுன்னு சொன்னிச்சான் சீன பழமொழி. இந்த மாதிரி மனதில் உறுதி வேண்டும், வாக்கில் இனிமை வேண்டும், நிலைவு நல்லது வேண்டும் கேட்டாராம் பாரதியார். இந்த மாதிரி நிறைய வித்தியாசமான சிறு சிறு செயல்களில் அமைதியை தேடுகிறாயா, நீ பெரிய செயலை செய்ய மாட்டாய் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம பெரிய செயல்களை செய்ய வேண்டும் அப்படின்றத யோசிக்க வைக்கிறது. செய்த வேலையின் தன்மையை அளந்து பார்த்து கூலி கொடுக்க பெறாத ஒரு தொழில் இலக்கியம்தான் ஃப்ரூட் சொல்லியிருக்காரு அன்னைக்கே ப்ரூட்டு. உண்மையான வார்த்தை தான் அது. சிலர் உணவை தேடுகின்றனர், சிலர் செல்வத்தையும் சுகத்தையும் தேடுகின்றனர், சிலர் புகழை தேடுகின்றனர், ஆனால் எல்லோரும் ஓய்வை நாடுகின்றனர் என்று லாபிரிட்ஜ் சொன்னாராம். கட்சி என்பது சிலருடைய நன்மைக்காக பலருக்கும் பைத்தியம் பிடிப்பதாகவும் போப் சொன்னாராம். இந்த மாதிரி நிறைய வித்தியாசமான நூறு பேர்கள் சேர்ந்து ஒரு முகாம் அமைக்கலாம், ஆனால் ஒரு இல்லத்தை இல்லமாக்க ஒரு பெண் வேண்டும். எந்த வேலையும் இழிவில்லை, சோம்பல் தான் இழிவு அப்படின்னு சொன்னாங்க, சொல்லியிருக்காங்க ஒரு இதில். உணர்ச்சி என்பது உள்ளத்தின் குடிவேறின்னு சொல்லியிருக்காங்க செழித்துன்றவங்க. அது மாதிரி நன்மைக்கு நன்மை செய், தீமைக்கும் நன்மை செய் சொல்லியிருக்காரு இங்கர்சால். டேல் கார்னகி வந்து நமது பகைவர் நேசிக்கும் அளவுக்கு நாம் மகான்களாக இல்லாமல் இருக்கலாம், ஆனால் குறைந்தபட்சம் நம் உடல் நம் மகிழ்ச்சி இவற்றுக்காகவும் அவர்களை மன்னித்து மறந்து விடுவோம் அப்படின்னு சொல்கிறாரு. நல்ல ஒரு வார்த்தை இதெல்லாம். ஒழுக்கமுள்ள மனிதன் பெருந்தன்மையும் மரியாதையும் உள்ள சொற்களையே பேசுவான், மறந்தும் அவன் கடுஞ்சொல் பேச மாட்டான்னு சொல்கிறாரு ஜேம்ஸ் சாலன். திருப்தி உள்ளவனை யாராலும் வெல்ல முடியாதுன்றது இன்னொரு இது. பணக்காரனாய் சாக வேண்டும் என்பதற்காக வறுமையில் வாழ்வது வடிகட்டிய முட்டாள்தனம் சொல்கிறது டெசிமல் ஜீவனால் ஜீவனாசன் ஜீவனால்ன்றவர். பிறப்பு அன்னையால் சிறப்பு கல்வியால். அதுமாதிரி உழைக்கவும் அதன் பின்விளைவிற்காக காத்திருக்கவும் கற்றுக்கொள்னு சொல்கிற லாங் ஃபெல்லோ. சில விஷயங்களை யாரோன்ற பேரில் போட்டிருக்காங்க. சாக்ரடீஸ் சொல்கிறாரு, ஒரு வேலையும் செய்யாமல் சும்மா இருப்பவன் மட்டுமல்ல, இப்போது செய்து கொண்டிருப்பவனும் சிறப்பாக பணியாற்றுவதற்கான திறமையும் வாய்ப்பும் இருந்தும் அப்படி செய்யாமல் இருக்கிறானே அவனும் சோம்பேறிதான்னு சொல்கிறாங்க. அது மாதிரி வாழ்க்கையில் நீ முன்னேற வேண்டுமானால் உனது கால்களால் நடந்து போ, ஏனையோரின் முதுகின் மேல் ஏறி போக விரும்பாதே, அது உனக்கு ஆபத்துன்னு நியாட்சே சொல்கிறாரு. பர்த்ருஹரி கூட சொல்கிறாங்க, வெறுப்பை காட்டுவது அரக்கர் குணம், மன்னிப்பது மனித இயல்பு, அன்பு செலுத்துவது தெய்வ பண்பு. அப்புறம் உபநிஷதம், மெய்மெய் அற்றதிலிருந்து மெய்மைக்கு என்னை அழைத்துச் செல், இருளிலிருந்து ஒளிக்கு என்னை அழைத்துச் செல், மரணத்திலிருந்து அழிவற்ற வாழ்க்கைக்கு என்னை அழைத்துச் செல்னு சொல்லுது உபநிஷதம். இது மாதிரி நிறைய வா நிறைய வீட்டிலேருந்து நிறைய விஷயங்கள்லேருந்து முக்கியமான கருத்துக்களை எடுத்து தொகுத்துருக்காங்க. அது மாதிரி அதர்வ வேதத்தை பற்றி கொடுத்துரு முடிவாக கொடுத்துருக்காங்க. புத்தர் சொன்னது என்னென்னா, மூடனை பிறர் அழிக்க வேண்டியதில்லை, தன்னைத்தானே அழித்துக் கொள்கிறான்னு. மில்டன் சொன்னாராம், ஒரு புண்ணிற்கான வாழ்வு முழு வளர்ச்சியின் பயனை ஒரு சிறு புட்டி நன்மருந்து நமக்கு வேண்டும்போது தர காத்திருக்கிறது. அதுபோல் ஒரு சிறந்த அறிஞனின் முழு வாழ்க்கையின் பயனை ஒரு நூல் நமக்கு வேண்டும்போது தர காத்து கொண்டிருக்கிறதுன்னு சொன்னாராம். எங்களுக்கு கிடைக்கும் மதிப்பு மரியாதைகளுக்கு எல்லாம் அடிப்படையில் புனிதம் நிலவ வேண்டும். நற்பணிகளின் மூலம் கிடைத்த ஆன்ம பலத்தால் எங்கள் ஜீவசக்தி வளர வேண்டும். இவற்றின் பயனாக எங்களுக்கு வாழ்க்கை ஒளிப்படத்த திசைகளைப் போல பறந்து விரிந்து ஒளிர்ந்து திகழட்டும் சொல்லுதான் அதர்வ வேதம். நல்ல ஒரு அருமையான நூல். ஒவ்வொன்று வார்த்தையும் படித்து தினமுமே ரசித்து இவற்றை வந்து நம்ம போற்றி போற்றி கொண்டாடலாம். நிச்சயம் நல்ல நூல் படித்து பாருங்கள். நன்றி.